கொழும்புக்கு போகிறது கூட காசு இல்லை, என்னென்ன லண்டனுக்கு போகிறது, கொழும்பு ட்ரெயினுக்கு காசு இல்லை.
ம் ம்
காலமாக பள்ளிக்கூடத்துக்கு போகும் முதல் ஆறு மணிக்கு போய் எட்டு மணி வரைக்கும் டெஸ்கோ மோப் பண்ணுறது. அந்த டெஸ்கோ அந்த மொப்பேன்ற சைஸ் இருக்கு. என்னத்தில் நீங்கள் திறமையாக இருக்கிறீங்க, சரி எது உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
ம் ம்
அம்மா சொல்கிறா, அப்பா சொல்கிறான்னு நான் டாக்டர் ஆகணும், லோயர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். நான் தோட்டத்துக்குள்ளே வேலை செய்யணும், இந்த புள்ளை அப்படி செய்யப்படாது, விட்டு நீ தோட்டத்தில் செய்தால் இந்த பிள்ளை வளர்த்து விட்டேன், அப்புறம் உண்ட பிள்ளை அதை செய்யப்படாது. இதெல்லாம் இருக்கிறதுக்குன்னா இல்லை, இந்த மாமா இத்தாலியிலேருந்து காசு அனுப்ப போகிறார், பிரான்ஸில் அதுகளே நாசமாக. இப்போ லண்டனுக்கு போகிறதுக்கு நூற்றி இருபது லட்சம்ன்றாங்க, கனடாவுக்கு போகிறதுக்கு இருநூறு லட்சம். விட இருநூறு லட்சத்தை வச்சு செய்து இவ்வளோ சீக்கலாம், இவ்வளோ சீக்கலாம். கொஞ்ச நாளே அந்த இருநூறு லட்சத்தை வச்சுன்னு நீ ஒரு பெரிய ஒரு பணக்காரனே வரலாம். கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், கஷ்டப்பட்டு வேலை செய்ய கேபிட்டலை உருவாக்கணும். உங்களுக்கு ஒரு கேபிட்டல். யார் சொன்னாலும் நெகட்டிவ் வேர்ட்ஸை கேளாதீங்க, மற்ற அந்த சாத்திர சமயங்களை பாராதீங்க. பேய் இருக்குது, பிசாசு இருக்குதுன்றது எல்லாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் வாழும் வரைக்கும் நேர்மையாக உண்மையாக வாழுங்க, மற்றவனை நோவடிக்காதீங்க. உங்களுக்கு சக்சஸ் என்ற தானே வரும். கட்டாயம் அனுபவம் வேணும், தோக்க வேணும். நீங்கள் தோக்க தோக்கத்தக்கத்தான் வெல்ல வேணுமென்ற ஒரு வெறி வரும்.
வணக்கம், யாழின் யாத்திரிகளின் பாட்காஸ்ட் பகுதி ஒன்றில் உங்களை சந்திக்கிறோம். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒருத்தரை நாங்கள் இன்றைக்கு சந்திக்க போகிறோம். யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ரெஸ்டாரண்ட்ல ஒன்று டில்கோ சிட்டி ஹோட்டல். அதனுடைய உரிமையாளர் தொழிலதிபர் திரு திலகராஜ் அவர்களை சந்திக்க போகிறோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க அண்ணா?
வணக்கம், நல்லா இருக்கு, சூப்பர்.
மிக்க நன்றி. நீங்கள் ஒரு வேலைப்பளு மிக்க ஒருவர். நாங்கள் இங்கே வந்த விழா நேரத்திலேயே எங்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த நேரத்திலையும் எங்களுக்காக இந்த நேரத்தை ஒதுக்கினதுக்கு மிக்க நன்றி. முதல்ல சாதாரணமா எல்லாருமே ஆரம்பிக்கிறது ஒரு சாதாரணமா ஒரு மனிதர்ல இருந்து ஒரு முயற்சி, அதை தாண்டி அதுல இருக்கக்கூடிய கடின உழைப்பு, அதிலிருந்து தான் ஒரு வெற்றியை நோக்கி பயணிக்கலாம். எப்படி இந்த ஃபீல்ட்ல நீங்கள் உங்களுடைய பயணம் ஆரம்பமானது?
என்னுடைய பயணம்ன்றது இந்த ஃபீல்டில் இல்லை, வாழ்க்கை பயணம்.
ம்
இந்த வாழ்க்கை பயணம்தான் எங்களுக்கு இந்த முறைமைகளை கற்றுத்தந்தது. இது எங்கே தொடங்குறேன்டா அம்மா அப்பாவிலிருந்து.
ம்
இதைத்தான் நான் முக்கியமாக நான் சொல்கிறது. அம்மா அப்பாவை பிள்ளைகளை காட்டக்கூட வழியில தான் இதெல்லாம் நடக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேலே இந்திய அம்மாண்ட அப்பா அந்த படம் நீங்கள் நோட் பண்ணீங்களோ தெரியல.
வந்தோன்னு பார்த்துறாங்க. ம்
நான் அவங்கள் அவங்கள பார்க்கும்போது எனக்கு ஒரு உற்சாகம் வருது. என்னென்னா இவங்க சரியான கஷ்டத்துக்குள்ள வளர்ந்தாக்கள்.
ம்
அம்மா அப்பாவுமே ஒரு சாதாரண குடும்பம். திருநெல்வேலியில் அடிவாதம் வீதியில் ஒரு பரப்பு காணியில் ரெண்டு பெட்ரூம் வீட்டில் வளர்ந்த ஆட்கள் நாங்கள். அம்மா அப்பாவை வந்தது, அப்பாவுக்கு முதுசமாக கொடுத்த வீடு. அம்மா அம்மாவுக்கு அப்படி ஒன்றும் இல்லை. அம்மா ஒரு டீச்சர், அவள் ஒரு டிசிப்ளினேரியன்.
ம்.
அப்புறம் பிரின்சிபலாக எல்லாம் இருந்தவா, பிரின்சிபலாக இருந்தவா, ரெஜிஸ்ட்ராராக இருந்தவா. அப்போ எப்படி எங்களை ஸ்ட்ரிக்டாக வளர்த்தாலும் நான் அதுக்குள்ள ஒரு ஒரு கரப்பாடு மாதிரி. சரி, நான் Jaffna இண்டில் படிக்கல வீட்டை சொல்லிட்டு படம் பார்க்க போகிறது, அப்படி வீட்டை சொல்லாமல் சொல்லாமல் போட்டு அண்ணே காட்டி கொடுத்து இப்படி வர்றது, ஒரு அம்மாட்ட அடி வாங்குறது, இந்த பிரச்சனை எல்லாம் வளர்ந்த.
சொல்லாம. ம்.
ஆனால் இந்த நான் இங்கே இந்த பிரச்சனைகள் தான் நான் ஒரு ஸ்டூடெண்ட்டாக ஒரு ஒரு கோயின்சிடென்ட்லி ஆக்சிடென்ட்லி நான் லண்டனுக்கு போனிருந்தது. அது ஒரு படி ஒரு ஒரு போய்க்கு ஹெல்ப் பண்ண வழிக்கிட்டு அவர் எனக்கு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் தந்தார்.
ம்.
அந்த அப்ளிகேஷனை நான் அனுப்பினேன், சும்மா அனுப்பினேன். ஆனால் பதினேழு வயசுக்கு குறைய உள்ள ஆட்களுக்கு அங்கே ஃபீஸ் சரியான குறைவு.
ம்.
அப்போ லோக்கல் ஸ்டூடெண்ட் ஃபீ.
ம்.
அப்போ எனக்கு ஃபீஸ் அட்மிஷன் தான் அனுப்பிட்டாங்க.
ம்.
என்ன கொழம்புக்கு போகிறது கூட காசு இல்லை, என்னென்ன லண்டனுக்கு போகிறது, கொழம்பு ட்ரெயினுக்கு காசு இல்லை.
ம்.
அப்புறம் அம்மாட்ட போய் அம்மா வாரண்ட் கொடுப்பாங்க கவர்மெண்ட் சர்வீஸ், அந்த வாரண்ட் டிக்கெட் எடுத்து அந்த டிக்கெட் எடுத்துக்கணும் தான் கொழும்பு போனேன்.
ம்.
போய் ஏதோ முயற்சியால் அந்த விசா எனக்கு கிடைச்சி லண்டனுக்கு போனேன். லண்டனுக்கு போய்க்கல நான் இங்கிலீஷ் பெருசாக பேச மாட்டேன், காசு ஒன்றும் இருக்கையில். ஆனால் என்னது போகணும்னா நான் ஸ்டூடெண்டாக போகிறேன், அங்கே போவேன், என் அம்மா அப்பாவை காசு அனுப்பணும், அப்படித்தான் நான் யோசிச்சு கொண்டு நான் ஒரு மாணவன்.
ம்.
அங்கே போனால் அப்புறம் தெரிஞ்சு ஒன் பவுண்ட் எத்தனை ருபீஸ் என்ன, நான் அம்மாண்ட ஒரு மாத சலரி என்ன ஒரு கிழமை வாடகை. அப்போ பார்த்தா இது சரி வராதுன்னு வேலை எடுத்தால் வேலைன்னா பதினேழு வயசுனுடைய வேலை தர மாட்டேன்ட்டாங்க.
ம்.
லாடம் திரி திரி என்ன தெரிஞ்சு கடைசியாக ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்றில் வாஷிங் வாஷிங் டிஷ் வாஷராக வேலை இருந்தாங்க.
ம்.
அது எனக்கு தெரிஞ்ச ஒரு வேலை செய்ய ஹோட்டலுடைய தந்தாங்க.
ம்.
அதில் இருந்து நான் வேலை செய்து வேலை செய்து காசு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிறகு ஒரு கிளீனராக வேலை செஞ்சேன், டாக்ஸி டிரைவராக வேலை செஞ்சேன், தேட்டரில் நர்ஸாக வேலை செஞ்சேன். இப்படி எல்லாம் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து அடுத்த வருஷம் என் அண்ணையை கூப்பிட்டேன். அது நான் லண்டனுக்கு வரைக்குள்ள என் அம்மா அக்காவுக்கு சீதனம் கொடுத்துட்டுனா இருக்கிற வீடெல்லாம் கடன், நான் வரைக்குள்ள கடன்.
ம். ம்.
அப்படி நாங்கள் வந்த நிலைமையில தான் வீட்டு நிலைமைன்னு அப்போ அங்கே போன அப்புறம் எனக்கு தெரிஞ்சுது. திரும்பி பார்க்கல இடையே நான் அம்மாவுக்கு தெரியாமல் படத்து படங்களுக்கு போகிறது, பள்ளிக்கூடம் கட் பண்ணுறீங்களே அம்மா டியூஷன் சொல்லிட்டு போகிறது, அம்மாட்ட அப்புறம் இப்படி போட்டு அடி வாங்குறது, அம்மா அடிக்க தடியை தடியை படுத்தி முறைக்கிறது, அப்போ கொஞ்சம் வளர்ந்த பிறகு நாங்கள் தடியை பிடிச்சிடுவோம்.
போறது. ம்.
ஆனால் அம்மா என்ன செய்வாண்டா, டக்குன்னு அடிச்சிடுவா, பார்க்காமலே அடிச்சிடுவா.
ம்.
ரெண்டு அடி வாங்கின அப்புறம் தான் தடியை பிடிக்கிறது.
அ.
ஸோ இப்படி எல்லாமே ஒரு காலம் போய் கொண்டிருந்தது. பிறகு அங்கே போன அப்புறம் நான் முதல் வருஷம் அண்ணியை கூப்பிட்டேன், அப்புறம் அப்பா அப்பாவை கூப்பிட்டேன். நாங்கள் இதெல்லாம் அங்கே ஆக்களை பிடிச்சி ஸ்பான்சர் லெட்டர் எடுத்து அப்புறம் தம்பியை கூப்பிட்டு அப்படி ஃபேமிலியை ஃபேமிலியை முதல் ஃபேமிலியை வளர்த்தேன்.
ம். ம்.
அப்போ நான் அந்த நேரம் டிப்ளோமா செய்தேன் நான், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்.
ம்.
அது முடிஞ்ச உடனே நான் டிகிரி செய்ய தொடங்கிட்டேன். அங்கே ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் நீங்கள் பாஸ் பண்ணணும் எக்ஸாம், இல்லாட்டி விசா ரினியூ பண்ண மாட்டாங்க, திரும்பி வர வேணும்.
ம். ம். அது சரி.
அவனை எக்ஸாமும் பாஸ் பண்ணணும், உழைக்கவும் வேணும்.
ம்.
இரவு பகல் எந்த நேரமும் உழைக்க உழைக்கணும். அப்போ தான் படிக்கலாம், பள்ளிக்கூடத்துக்கு குளிச்சு ஃபுல்லாக போகலாம். அப்படி நாங்கள் டிகிரி செய்யக்கல என் மனைவி அங்கே வந்த இடத்து, சிங்கப்பூர்லேருந்து வந்த இடத்து நான் அவ சந்திச்சேன்.
ம். ம்ஹ்ம்.
இது திருப்பி நான் திருப்பி ஜீரோலேருந்து தொடங்குற மாதிரி, ஏன்னா அவக்கு மட்டும் இல்லை, அப்புறம் அவவையும் படிப்பிச்சு நானும் படித்து எல்லாம் வேலைகள் பிறகு டாக்ஸி ஓடுறது, செக்யூரிட்டி, அப்படி இப்படி வேலையில் செஞ்சு செஞ்சு தான் படித்து முடிச்சு.
ஆ. ம்.
நாங்கள் முடிஞ்சிட்டு நாங்கள் வேலைன்னா கவர்மெண்ட் சர்வீஸ் சிவில் இன்ஜினியராக வேலை செஞ்சினோம்.
ம்.
ஆனால் அது சரியான சோம்பல் ஒர்க். சோம்பல்னு சொன்னால் நைன் டு ஃபைவ் என்னை வீட்டேருந்து பத்து நிமிஷம் தான் வேலைக்கு, வீட்டை போகிறது வாரது, இப்படி எப்படி அஞ்சு வருஷம் போயிட்டு ஏன்னா பயம் வந்துட்டு இப்படியே கிழவனாக போயிடுவேன்.
ம். ம்.
பெருசாக லேர்ன் பண்ணுறதும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்.
டக்குன்னு வேலையை விட்டுட்டு டில்கோ ப்ராப்பர்ட்டி சர்வீசஸ் வந்து ஒரு என்னிட்ட இருந்த ஒரு பில்டிங் ஒன்றில் தொடங்கினேன்.
ம்.
தொடங்கி அப்போ நாங்களே நானே படம் எடுத்து வீடுகளோட படத்தை எடுத்து முன்னால் போட்டு நானே டெக்கரேஷனில் டிஸ்பிளே எல்லாம் நானே செய்து போட்டு தான் இந்த டில்கோவில் ஆரம்பிச்சேன். அது ஆரம்பிக்கல ரிசெஷன் லண்டனில் வீடுகள் ஒரு தரம் வாங்குறையில் இன்ட்ரெஸ்ட் ரேட் சரியான ஹை.
ம்.
அப்போ வீடு விற்கிறதுன்றதெல்லாம் எல்லாம் ஆல்மோஸ்ட் நான் இல்லையன்ன மாதிரி வந்தது. அப்போ என்ன செய்யணும்னா வாடகைக்கு விடுற, யாரோ வீடு வச்சிடும் வாடகைக்குனாலும் கூட தரணும், எப்படி மோகேஜ் பே பண்ணுறது?
ம்ஹ்ம்.
அப்போ வாடகைக்கு விடுற ஒரு சிஸ்டத்தை நான் உருவாக்கினேன். வாடகைக்கு விடுற சிஸ்டத்தை உருவாக்கினோடனே இங்கே இருந்து நிறைய தமிழாக்கள் ரெஃப்யூஜிஸாக வந்து வர தொடங்கிடணும். அந்த டைம் வர ஒரு தரம் வீடு எடுக்க மாட்டோமேட அவ காசு இருக்காது.
ம். ம்.
ஹவுசிங் பெனிஃபிட் அங்கே இருக்குது. நீங்கள் வந்து ரெஃப்யூஜியை கேட்டால் கவுன்சில் காசு, கவர்மெண்ட் காசு கொடுக்கும், ஒரு கொஞ்சம் காசும் வாடகையும் கொடுப்பாங்க.
ம். கவர்மெண்டால காசு குடுப்பாங்க. ம்.
ஆனால் இவ போகும்போது ப்ரைவேட் வீடுகளை கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா கவுன்சில் ஆட்களை எடுக்க மாட்டாங்க, ஒர்க் பண்ணுறாங்க தான் எடுப்பாங்க.
ம். ம்ஹ்ம்.
அதோட அவருக்கு டிபாசிட்டும் இருக்காது அதிகமாக இங்கே அங்கே வர.
ம்.
அப்போ நான் என்ன செஞ்சேன், என்னடாப்பா இது அதுவும் இல்லை இதுவும் இல்லை, எப்படி நான் செய்கிறேன்னு ஒரு ஒரு சிஸ்டத்தை உருவாக்கினேன். அதாவது கேரண்டீட் ரெண்ட்.
ம்ஹ்ம்.
அந்த நேரம் அப்படி ஒரு சிஸ்டம் இருக்கே இல்லை.
ம்ஹ்ம்.
நான் வந்து ஒரு லேண்ட்லோடு சொல்வேன், நீங்கள் அவருக்கு கொடுக்க மாட்டேன்றீங்களா, நான் எடுக்கிறேன் வீட்டேன், நானே உங்களுக்கு ரெண்டை பே பண்ணுற மாதம் நான் சைன் பண்ணுறேன் எவ்ரி மந்த்.
ம். ம். சரி.
அப்போ அவங்க கேட்பாங்க, நீங்கள் எப்படி உங்களை எப்படி நம்புறேன்னு. நான் இங்கே ஒரு பில்டிங்கில் இருக்கிறேன், நான் எங்கே போகிறது, இங்கேன்னு இருக்கிறேன்.
ம்.
நான் ஒரு சிவில் இன்ஜினியர், ப்ரொஃபஷனலி நான் குவாலிஃபைடாக, நான் நீங்கள் ஒரே பண்ண தேவை. அப்போ என்ன செய்வேன், அந்த வீடை நான் எடுத்துட்டு இவைகளுக்கு கொடுப்பேன், வீட்டை கொடுத்துட்டு கவர்மெண்ட் அப்ளை பண்ணுவேன்.
ம். கொடுப்பீங்க. ம். சரி.
அப்போ இவருக்கு இவரை கொடுக்குறதுல கூட வழக்கமாக நாங்கள் மேனேஜ் பண்ணோம்னா பத்து வீதம் சார்ஜ் பண்ணுறது.
ம்.
இது இப்போ என்ன செய்வோம்னா, நாங்கள் இப்போ அஞ்சூறு பவுனுக்கு எடுத்தால் நான் அறுநூறு பவுனுக்கு அறுநூற்றம்பது பவுன் கவர்மெண்ட் எடுப்பேன்.
ம்.
அப்போ அது ஒரு மூணு நாலு மாதம் செல்லும். ஆனால் வர தொடங்கினா வந்து கொண்டே இருக்கும். அப்போ சில வேளையில் அவைகளை ரிஜெக்ட் பண்ணிட்டா ஏன்னா மூணு மாதம் வாடகை இல்லாமல் போயிடும், நான் பே பண்ணிக்கொண்டே இருப்பேன். அப்போ அப்படி ஒரு சிஸ்டத்தை ரிஸ்க் எடுத்து உருவாக்கி ஏழு நாளும் திறந்திருப்பேன். ஃபுல் லாங் ஹவர்ஸ் வேலை செய்வேன். அப்படி செய்து செய்து, அதாவது இப்போ வீட்டில் ஹீட்டர் வேலை செய்யாட்டி அங்கே குளிர் நாடு, ஏழு மணி அப்புறம் ஒரு பில்டரும் போக மாட்டேன், நான் போவேன் இரவு.
ம்.
ஏதோ தட்டிக்கிட்டே ஏதோ செய்து வேலை செய்ய பண்ணுவேன். அப்படி வேலை செய்ய பண்ணாட்டிலும் அந்த கஸ் இருக்கிற டெனன்ட் என்னில் நல்ல அபிப்பிராயம் இருக்கும்.
ம்.
அப்படி அப்படி நான் செய்து செய்து கொஞ்சம் காலத்தால் நான் வீடுகளை வாங்க தொடங்கிட்டேன். அப்படியே வீடுகளை வாங்க தொடங்கிட்டேன். அப்போ இங்கே போராட்டம் நடந்து கொண்டிருந்தது தானே.
ம்.
இப்போ எனக்குள்ளே ஒரு ஆதங்கம், நான் இப்படி நான் வந்து இருந்துட்டேன், இப்படி இளைஞர்கள் எல்லாரும் சண்டை பிடிக்கிறாங்க, சாகுறாங்க, இவ்வளோ ஒரு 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 துணிச்சலான சமூகம்.
ம்.
அப்போ இந்த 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 கிட்டித்தனம் எல்லாம் உங்களுக்கு தெரிந்த எங்களுடைய ஆட்கள் வந்து யூனிவர்சிட்டி போகிறோண்டா Jaffna ஒரு கிளாஸ் முழுக்கலுமே போகும் யூனிவர்சிட்டி.
ம். ம். ம்.
என்ஜினியரிங்டா என்ஜினியரிங் அப்படியே போவாங்க. அப்படி ஒரு ஒரு இன்டெலிஜென்ட் க்ரௌட். ஆனால் அது இன்டெலிஜென்ட்ன்றதை நாங்கள் படிக்கிற காரணம் எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் வேலை இல்லை, வேறு ஒரு வேலையும் இல்லை.
ம்.
பிஸ்னஸ் மேனடா கடைக்காரன், கடைக்காரன்டா அம்மா அப்பா கட்டி கொடுக்க மாட்டோம் பிள்ளை. பிஸ்னஸ் மேனடா இந்த கடை மட்டும்தான். அப்போ ஜாப் பண்ணால் government job, teachers, station master அல்லது இதுகள் தான் ஜாப்.
ம்.
டெவலப்மெண்ட்ன்றது இல்லை. ஏன்னா எங்களுடைய ஆக்கிட்ட மூலதனம் இல்லை, கேபிட்டல் இல்லை. கொழம்புல இருக்கிறார்கள் எல்லாம் அதிகமாக இங்கே இன்வெஸ்ட் பண்ணுற இல்லை. அப்போ நோத்துன்றது அப்படியே ட்ரையாக தான் இருந்தது. அப்போ காசு இல்லை, இன்வெஸ்ட் பண்ணல, ஒன்றும் இல்லை. அப்போ ஆக்களும் வெளியேற தொடங்கிட்டோம். எத்தனை பேர் வெளியேறது? ஏழாமத்தான் போராட்டம் தொடங்கினது. ஆனால் போராட்டத்தால் உலகத்துக்கு தெரிய வந்தது, நாங்கள் ஒரு ஒரு மூத்த ஒரு மூத்த சமூகம், இப்படி தமிழர்ன்றது அங்கத்தே இனம், ஆயிரக்கணக்கான வருஷம் இனம் என்ற உலகம் தெரிய வந்தது. அது வரைக்கும் எங்களை சொல்லிக் கொண்டு நாங்கள் குடியேறினாக்கலாம் இந்தியாவிலேருந்து வந்து. அப்போ இந்த போராட்டம் தான் உலகத்துக்கு வெளிச்சத்தை கொண்டு வந்தது. அதனால எங்களோட நிலைமை கொஞ்சம் வலு வலுவடைஞ்சு கொண்டு வந்தது. ஏன்னா அதுக்கு முதல் நிறைய லேண்டுகள் எல்லாம் எடுத்து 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 கொண்டு வந்து வந்தவங்க இது கொஞ்சத்தை எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு பையன் செய்யணும் தான்.
ம்.
ஆனால் அட்லீஸ்ட் அது ஒரு ஹோல்ட் பண்ணி உலகம் பார்த்து கொண்டிருக்கும். அப்படியான சுச்சுவேஷனில் நான் யோசித்தேன், எங்களுக்கு இன்னொரு கடமை இருக்குது.
ம்.
சரி, நாங்கள் என்ன சந்தர்ப்பம் வந்தது, நான் போய் படித்தேன், நான் உள்ள ஒரு சுச்சுவேஷனில் வந்துட்டேன், வீடுகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. இனி அடுத்தடுத்த ஸ்டேஜில் என்ன செய்வோம், இன்னும் ஒரு பத்து வீடு வாங்குவோம், நூறு வீடு நூறு வீடு வாங்குவோம், இப்படியே நம்பிக்கையில் எண்ணிக்கையில் போய் கொண்டிருக்கும்.
ம்.
ஆனால் கடைசியாக என்ன நடக்கும், உங்களை பொருளைக்காரனை இந்தியாக்காரன் அப்படி வேறு ஆக்களை கட்டி கொண்டு வெளியில் போயிடணும்.
ம்.
அவையிலங்களை மாதிரி ஃபீலிங் இருக்குமான்னு. அப்போ நீங்கள் உழைக்கிறது எல்லாமே இப்படியே போக போகுது ஒரு காலத்தில்.
ம்.
அப்போ நீங்கள் கொஞ்சம் நேரம் எந்த நாட்டுக்குள்ளே போடக்கூடாது, என்ன நாட்டுக்குள்ளே போட போடுறேன்னா நான் என் பிள்ளைகளை என்ன நாட்டுக்கு கொண்டு வரேன்னு சொன்னால் நான் சும்மா தத்துவம் பேசி கொண்டிருக்கலாம்.
ம்.
அங்கே உள்ளவனை அவன் அங்கே ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டர்ட்ல இருப்பான்.
ம்.
இப்படி என்னென்ன படித்து அதிகமாக எங்களோட பிள்ளைகள் எல்லாரும் நல்லா பா என்னத்தாவது எப்படி இங்கே பட்ட கஷ்டத்தில் அங்கே போய் பிள்ளைகளை படிப்பிச்சதான் முதல். எல்லாரையும் கன வேறு டாக்டர்ஸ் ஆயும், லோயர்ஸ் ஆயும், அக்கௌண்டன்ட் ஆயும், இன்ஜினியர் அப்படித்தான் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ அவங்க எல்லாத்தையும் முன்னாடி இங்கே வந்து நாங்கள் சொன்னதுக்காக இருக்க மாட்டாங்க. அப்போ என்ன செய்யணும், நாங்கள் உருவாக்கணும்.
ம்.
அவன் அங்கே இருந்து விட்டுட்டு வந்தாலும் இங்கே தானும் அந்த தன் டேலண்டை பாவிக்கலாம்ன்ற ஒரு சுச்சுவேஷன் உருவாக்கணும்.
ம்.
இப்போ அது மட்டும் இல்லை, நாங்கள் அதிர்ஷ்டவசமாக அங்கே போய் நிறைய லேர்ன் பண்ணியிருக்கோம்.
ம்.
நிறைய கல்ச்சுரல் சிஸ்டம், இப்படி ஆக்களோட பிஹேவ் பண்ணுறது, இப்படி நாங்கள் அடிமட்ட லெவலில் உள்ள ஆக்களோட பிஹேவ் பண்ணி நாங்கள் வேலை செய்யும்போது நான் கிளீனராக இருக்கும்போது கிளீனரோடான் இருப்பேன், ரெஸ்டாரண்ட்டில் வெயிட்டராக இருக்கும்போது வெயிட்டரோடான் இருப்பேன், டெஸ்கோ மொப் பண்ணும்போது அப்போ ஒவ்வொருத்தட்ட நிலைமையும் எனக்கு தெரியும்.
ம். ம்.
அதான் நான் காலமாக பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஆறு மணிக்கு போய் எட்டு மணி வரைக்கும் டெஸ்கோ மொப் பண்ணுறது. அந்த டெஸ்கோ அந்த மொப்பேன்ற சைஸ் இருக்கும், அதை எடுத்து ஊத்துறது அது பதினேழு பதினெட்டு வயசுல.
ம்.
அப்போ அப்படி செய்யும்போது வேலை பழு கஷ்டம்ன்றது எங்களுக்கு தெரியும். இப்போ என்ன செய்யும், இப்போ எங்கேயும் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் க்ளீனிங் ஆட்கள் எல்லாம் இருக்கணும்.
ம். ம்.
நான் என்னத்தை முதல் கொடுத்தாலும் அவங்கள தான் முதல் கொடுக்குறது. எதை போனஸோ அல்லது என்னன்னா அவங்கள தான் முதல் கூப்பிட்றது. இப்போ என்ன நான் அவங்கள்ட்ட கேட்பேன், நீங்கள் சுகமாக இருக்கிறீங்களோ என்ன எல்லாம் ஓகேன்னு.
ம்.
அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் ட்ரை பண்ணு. ஏன்னா அவங்க தான் அந்த கஷ்டங்களுக்குள்ள இருந்து வர்றாங்க.
ம்.
அப்போ அவங்கள அதோட முக்கியமான ஆட்கள். இப்போ இந்த ஹோட்டலில் வரும்போது ஹோட்டல் எவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்கோ அதை வச்சு தான் எங்களோட வேல்யூ பண்ணுறாங்க.
ம். ம்.
ஸோ அது எவ்வளோ முக்கியமான வேலையில் அவங்க செய்கிறாங்க.
ம்.
உடம் உடலாலையும் இந்த ஒர்க்கேக்கில் எல்லாத்துக்குள்ள. ஆனால் அவங்கள என்ன செய்கிற, நான் இந்த ஹோட்டலுக்கு வந்தால் இப்போ நீங்கள் ஒரு நாளை பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறு நாள் வேலை செய்கிறாங்களா கிழமையில காலையில இருந்து சிலர் தூரத்துலேருந்து வரார்கள், எட்டு மணியிலேருந்து அஞ்சு மணியும் அப்புறம் திருப்பி வீட்டை போக திருப்பி ஆறரை மணிக்கா.
ம். ம். ம்.
அப்போ மோஸ்ட் ஆஃப் the time இங்கான் இருக்க போயிடணும். இப்போ அந்த இடத்து சந்தோஷமாக இருக்கணும். சரி, அப்போ வேலையில் பிள்ளைகள் வரலாம், அது திருத்தணும். அது திருந்தாதாக்களை நல்ல தன்மையாக சொல்லி போக சொல்லுவோம். இருக்கிறேன்னா நீங்கள் இப்படி தான் செய்யணும். ஆனால் வேலை வேலை நாங்கள் மதிக்கணும் மக்களை. இதுதான் முக்கியமான காரணம். இதுகளை நாங்கள் செஞ்சு வளர்ந்தோம்னா இங்கேருந்து ஒரு நாளும் ஒரு தினம் கனடாக்கும் ஒரு இடம் போக மாட்டார். ஒரு காலத்தில் எங்களோட பிரச்சனை என்னென்னா, இங்கே எக்கனாமி, அதாவது பொருளாதார முதலீடுகள் இல்லாதபடியால் ஒன்றும் செய்யலை. கொழும்பு தான் போகணும் அல்லது வேறு இடங்களை வேலை செய்யணும். ஆனால் இப்போதான் ஒரு தருணம் வந்திருக்கு. நாங்கள் ஒரு இடம் போக தேவையில்லை. இங்கிலீஷ் தான் கட்டாயம் முக்கியமன்றதும் தேவையில்லை. என்னடா சீனாவில் வளர்ந்த இங்கிலீஷில் இல்லை, அவன் தண்டை பாச எங்கள்கிட்ட வளம் இருக்கு.
தாய்மொழியில வளர்ந்தாங்க. ம்
வாழை மரம் நான் ஒரு ஒரு இது வச்சிருந்தேன், மெட்டல் க்ரஷர் உண்டு, கல் உடைக்கிற மிஷின் கம் ஒரு ரெண்டு இருக்கு கொண்டாடல. அப்போ இப்போ கல் உடைக்கிறது அங்கே ஆக்கள் அந்த டிமாண்ட் இல்லை. அப்போ மரங்களை தோட்டம் செய்வோம்டா, ரெண்டு ஒன்றரை ஏக்கர் தோட்டம் செய்வோம்டா, கல் மேடு.
ம்
பின்ன இவன் படி சொன்னால் அவங்க சொல்லுவாங்க, இல்லை சார் அங்கே வாழை மரம் வாழை நடையில் அது முளைக்குது இல்லை, நாங்கள் நட்டு நாங்கள் ஜேசிபி எடுத்தேன், பட உடனே எல்லாத்தையும் கிண்டி கல்லுகளை எடுத்துலாம் குமிச்சு போட்டு
ம் ம்
போட்டு போட்டு இந்த வாழை மரங்களை நட்டுருக்கு, நீங்கள் அங்கே போய் பாருங்க, எத்தனை கப்பலுக்குள்ளே இதற்குள்ள குட்டி போட்டுக்கொண்டே இருக்குது. நாங்களே அது தானே குட்டி போட்டு தானே குள்ள போடும். அப்போ இப்படி எங்கே இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். சும்மா கொண்டே நாட்டு இடம் காடாக போகுது. லோக்கல் அத்தாரிட்டி கவுன்சில் வந்து சொல்லுது அதுக்குள்ள கலர் வரினம் அது அப்படி பாவிக்கணும் கூடாத விதங்களை நீங்கள் அதை க்ளீன் பண்ணி வைங்கன்னு சொல்ல ரெண்டு தரம் அப்படி செய்தேன், மூணு தரம் பார்த்தேன். ஏன் நாங்கள் அப்படி செய்வோம்? இதே நாங்கள் ஒரு தோட்டமாக்கி விட்டா ஒரு ஆளை அங்கே வச்சு தோட்டத்தை போட்டேன், எல்லாம் தேவையானதை கொடுத்தேன். அவருக்கும் வாழ்வாதாரமாகுது அந்த லோக்கலாக இருக்கிறவர். அது மட்டும் இல்லை, நாங்கள் எங்களுக்கு தேவையான வா வாழை மரம், முருங்கை முருங்கைக்காய், வாழை, பப்பா பப்பாசி இதில் நட்டு தோடையில் அதில் இருக்குது, கொய்யா இருக்குது. அப்போ இந்த ஒரு ஒன்றரை ஏக்கர் இருபத்தி நாலு நான் பெறப்புக்குள்ள நான் இவ்வளவு சேரு இங்கே இருந்தது.
ம்
இது ஒரு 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 த ஒரு குடும்பத்துக்கு ஏழுமா காணக்கூடியது. நல்ல குடும்பம் அந்த அளத்துல ஏன் அங்கடையாளுக்கு செய்யலாது? நீங்க பாருங்க, எத்தனை தோட்டம் ரோட்டில் போக தெல்லிப்பழையோ அங்கே அந்த எத்தனை காணிகள் எம்டியா இருக்கு. ஏன் இவைகள் எல்லாரும் எங்கே இருக்கு? வெளிநாட்டிலேயும் எங்கேயோ இருக்கு.
வெளிநாடு.
ஏன் இதை நீங்க குத்தகை எடுக்கலாம் தானே? லோயருக்களால லீகலாக போட்டு ஒரு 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 ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நீங்கள் குத்தகை எடுக்கலாம். எடுத்து போட்டு அவைகள்கிட்ட சொல்லலாம், இங்கே பாருங்க, நான் உங்களோட நாங்கள் உங்களோட நாட்டை மெயின்டைன் பண்ணுறோம், நீங்கள் வார நேரம் நாங்கள் தருவோம். அது தானே வளர்ந்து தானே அப்படி மண்டங்கடமான் வளமானமான். இப்போ இதெல்லாம் இருக்கிறதுக்குன்னா இல்லை, எங்கள் மாமா இத்தாலியிலேருந்து காசு அனுப்ப போகிறேன், பிரான்ஸில் அதுகளே நாசமாக்கி அதுகள் குடும்ப பிரச்சனைப்பட்டு குடும்பத்தில் சண்டை வந்து அங்கே நடக்கிற சண்டை உங்களுக்கு தெரியாது. ஆனால் இங்கே ஐஃபோனையும் வச்சுக்கொண்டு மோட்டர் பைக்கு மூடிக்கொண்டு மோட்டார் பைக்கு டிபாசிட் அனுப்பணும், இந்த டிபாசிட்டை பே பண்ணி போட்டு மோட்டார் பைக்கை வாங்குறது. பிறகு அங்கே யார் கொஞ்ச நாள் ஓடிக்கொண்டு திரும்பினோம், அப்புறம் அங்கே பே பண்ணுறது யார்? அவர் ரெண்டு மூணு தடவை அனுப்பினோம், அப்புறம் நிப்பாட்டி விட்டணும். இவங்க சும்மா போய் காட்டுறாங்க. அதுக்கு மேலே ஐயோ நான் உழைச்ச மோட்டார் பைக் தந்தீங்கடா, நான் உழைச்சி எல்லாம் செய்வேன்ன்றது. அப்புறம் என்ன செய்கிற? இல்லை நான் சொல்கிறேன், இல்லையும் இல்லை மாமா என்ன உங்கள் எடுத்து விடுங்க.
ம்
சரி, அப்போ இங்கேயே செய்யலாதான் அங்கே போய் நீங்கள் இந்த சுச்சுவேஷனுக்காகத்தான் நாங்கள் என்ன செய்யண்டா, இங்கே வந்து வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம்.
அப்படியே போகுது. சரி, இப்ப நீங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து போறீங்க, கொழும்புல இருந்து சாதாரணமா நீங்க சொன்ன மாதிரி கையில ஒரு ரூபாய் இல்லை, வெளிநாட்டு போய்க்கு கையில ஒரு ரூபாய் இல்லை.
ம்
ஆனா வெளிநாட்டுக்கு போயிட்டு பல பரிமாணங்கள் எல்லா சாதாரண ஒரு வேலையில இருந்து பல பரிமாணங்கள் எல்லா வேலைகளையும் செய்திருக்கிறீங்க. வெளிநாட்டில இருந்து எங்கட நாட்டுக்கு எங்கட யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டு இப்படி ஒரு தொழில் முயற்சியை தொடங்கிக்க எப்படியான சவால்களை நீங்க சந்திச்ச நீங்க அந்த சூழல்?
இப்போ நீங்கள் முதலாவது நீங்கள் இப்போ உங்களுக்கு எந்த ஜாப் எந்த இது வந்தாலும் கேபிட்டல் தேவை, சரியா?
ம் ம்
கேபிட்டல் தேவை. இஞ்சி ஒரு ஆட்களோட பழக்கம் இருக்குது, கடன் எடுத்து வேலை செய்கிறது.
ம்
நீங்கள் கடன் எடுத்து வேலை செய்கிறது கவர்மெண்ட்டுக்கும் பேங்குக்கும் உழைச்சி கொடுக்கத்தான்.
ம்
நீங்கள் கடன் லோனிலேயே நீங்கள் எடுத்து ஒரு நான் லோனில் எடுத்து இதை செய்ய போகிறேன், செய்து போட்டு உழைச்சி உழைச்சி நான் எல்லாம் பெருசாக வந்துடுவேன் எல்லாம் யோசிச்சு போட்டு என்ன செய்கிற, லோனில் எடுத்த உடனே ஒரு மோட்டர் பைக்கோ ஒரு காரை வாங்குறது, இதை வச்சுக்கொண்டு லோன் லோனிலேயே இப்போ என்ன செய்றீங்க, உழைக்கிற எல்லாத்தையும் லீஸ்காரனுக்கும் கவர்மெண்ட்டுக்கான வட்டி ஒரு நாளுமே நீங்கள் கேபிட்டல் சேர்க்க முடியாது.
ம் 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 வட்டி கட்டவும் சரியா இருக்கும்.
அதே மேபி உழைச்சி உழைச்சி அப்படியே சீவிச்சு கொண்டிருக்கலாம், சாப்பாடுக்கும் இதுக்கும் வருமொழியை. நீங்கள் கேபிட்டல் சேர்க்கணும்.
ம்
நீங்கள் ஒரு வேலையிலேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறோம்னா கேபிட்டல்
சொந்த காசுல வேற ஒரு இடத்துல இருந்து நாங்க கடனை வாங்கி இந்த தொழிலுக்கு போட்டுட்டு இதுல இருந்து வர லாபத்தை நாங்க வெளியில எடுத்து கொடுத்தா அது சரியான வெற்றி அமையாது, மீண்டும் மீண்டும் கடனா தான் வரும்.
கடைசி கடைசி வரைக்கும் அங்கடைய ஆட்களோட முதல் லேர்ன் பண்ணோன்னு நீங்கள் ஒரு பிஸ்னஸை தொடங்கிட்டா அந்த நீங்கள் சக்ஸஸாக காசு ப்ராஃபிட்னு வரும் வரைக்கும் ஆடம்பரங்கள் வேண்டாம்.
ம் ம் ம்
அது உங்கள் அவரது இருக்கும், அது பிரயோசனம் இல்லை.
ம்
கார் வேணும், பைக் வேணும், அப்படி ஒன்றும் இல்லை. நீங்கள் புஷ் பைக்கில் போனாலும் உங்களோட முதல் காசை சேருங்க. அப்புறம் சேர்த்த காசில் மிச்சம் இருக்கும் வேண்டாம் மோட்டர் பைக் வாங்குங்க. அப்போ அதை அதை வச்சுக்கொண்டே வேலையை கண்டினியூ பண்ணுங்க. தேவையில்லாத அடிஷனல் ஸ்டாஃப் எல்லாம் எடுத்து பந்தா காட்டிக்கணும் அப்படி எல்லாம் வேண்டாம். கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். கஷ்டப்பட்டு வேலை செய்ய கேபிட்டலை உருவாக்கணும். உங்களுக்கு ஒரு கேபிட்டல், அந்த கேபிட்டல் வந்தால் அப்புறம் அந்த கேபிட்டலை போட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். அப்புறம் அந்த அடுத்த ஸ்டேஜில் போய்க்குள்ள உங்களுக்கு அஃபோர்ட் பண்ணிடமுண்டா ஒரு கார் வாங்கணுமெண்டா நீங்கள் அப்புறம் அதை லீஸுக்கு எடுத்து இந்த மாதத்துக்கு என் இன்கம்மில் இருந்து இந்த பகுதியை நான் காருக்கு போடலாம்.
ம்
ஒரு குற்றம் இல்லை. நாங்கள் காரில் ரோல்ஸ் ராய்ஸ் ஓடுறதுக்கு க கனவானோம்.
ம் ம்
நானும் அப்படித்தான் ஆரம்பத்தில் நான் தொடங்கிக்கல, எனக்கு பிஎம்டபிள்யூ முதல் ஓடணும்.
ம்
அஞ்சு வருஷத்தில் நான் ரோல்ஸ் ராய்ஸ் ஓடணும்னு ஆசைப்பட்டேன்.
ம் ம்
சரி, ஸோ ரெண்டாவது வருஷத்தில் நான் மெர்சிடிஸ் பென்ஸ் வந்து ஜெர்மனிலேருந்து வாங்கினேன்.
ம்
ஆனால் பிறகு எனக்காக நின்றுட்டு, ஏனென்றால் ரோல்ஸ் ராய்ஸ் அது ஆறு லிட்டர் இன்ஜின், ஏழு லிட்டர் இன்ஜின், அது அது பெட்ரோல் பம்ப் பெட்ரோல் சில நின்றுட்டு தான் போகணும். அவ்வளோ பெரிய காரை அடுத்து என்ன செய்கிறேன், கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் அந்த அப்படி இருக்கணும், அப்படி அதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லை என்ற ஒரு நிலைமை வந்துடும் உங்களுக்கு.
ம்
உங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் தான் இம்பார்ட்டன்ட். நாங்கள் எப்படி வாழ்கிறோம்ன்றது. இப்போ இங்கே நான் ஒரு ஓட்டக்காரன் வச்சுருக்கேன், சரி, அதுக்கு தேவையானதை கொண்டு போகுது. ஆனால் I'm happy. ஏன்னா நான் இத்தனை பேருக்கு வேலை கொடுக்குறேன். சாட்டியில்
எல்லா எங்க நாட்டுல என்ன வளம் இல்லை.
என்ன அவ்வளோ இப்போ வெள்ளை சில வெள்ளக்காரர் பொருள் ஆக்களை கூட்டின்னு போவோம். நாங்கள் தண்ணியில் கொண்டு இறக்கி விடுவோம்.
ம்.
ஐயோ சூடாக இருக்குன்னு ஓமா இருக்குன்னு. நீங்கள் அப்படி அங்கே ஒரு ஸ்விம்மிங் பூலை ஓம் ஆக்குறதுக்கு நீங்கள் எத்தனையோ பவுன்ஸ் ஒரு மாதத்துக்கு பே பண்ணோன்னா ஹீட்டிங் பில் எல்லாத்தையும் குளிக்கல.
ம்.
இங்கே ஓமா இருக்கும், பயந்து பயந்து இறங்கி வேணும், ஓமா இருக்கும். இது இது நான் சொல்கிறேன், எங்களோட வாழ்க்கை தரம்ன்றது இங்கே தான் குவாலிட்டி. சரியா? வெளிநாட்டில் ஒரு வீட்டில் இருக்கும் அதிகமான வீடு சின்ன வீடுகள் தான், பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும்.
ம்.
அந்த குளிர்க்காக எல்லாத்தையும் பத்து விட உண்டா கட்டுவாங்க.
ம்.
அப்போ ஒரு திறந்த உடனே பக்கத்துல பக்கத்து டோர் இருக்கும்.
ம்.
சரி, அப்போ ஒரு நாளும் ஒரு ஆள் ஒரு ஆள் பார்க்காம தான் போகிறது அதிகமான ஆட்கள். சரி, அப்போ ஏதாவது ஏதாவது சத்தம் வருது கூட நீங்கள் பாட்டி வைக்கிறீங்களாண்டா இரவு ஒரு பத்து ஒன்பதரை பத்துக்கு நீங்கள் மியூசிக் போட்டிங்களா அங்கே பக்கத்தில் டாக் டாக்குன்னு சத்தம் கேட்கும்.
ம். சத்தத்தை குறையணும்.
அப்படி அங்கே சீவிக்கணும்.
ம்.
வெளியில் வந்தால் காரை பார்க்குன்றது சண்டை நடக்கும். அந்த ரோட்டில் தம் புட்டன் முடுபடியல் பிள்ளைகள் இருந்தால் அது காரு காரு பார்க்க சண்டை நடக்கும். குளிர்காலத்தில் காரு ரோடில் வர வழக்கி கொண்டு அடிக்கும். அது அந்த லைஃப்பை நாங்கள் முந்தி எங்களுக்கு ஒரு வழியும் இல்லை. நாங்கள் வெளியில் போயிடாமல் இருந்தது மூலதனம் இல்லை, ஒரு வழியும் இல்லாமல் போகணும்.
ம்.
இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்கணும், எங்களோட ஃபேமிலிஸ் வெளியில் இருக்கணும்.
ம்.
இந்த ஆட்கள்கிட்ட சொல்லி எனக்கு கனடாவுக்கு போகிறதுக்கு எண்பது லட்சம் தான், நூறு லட்சம் தான். இப்போ லண்டனுக்கு போகிறதுக்கு நூற்றி இருபது லட்சம்ன்றாங்க, கனடாவுக்கு போகிறதுக்கு இருநூறு லட்சம். விட இருநூறு லட்சத்தை வச்சு இங்கே இவ்வளோ செய்யலாம், இவ்வளோ செய்யலாம். கொஞ்ச நாளே அந்த இருநூறு லட்சத்தை வச்சுன்னு நீ ஒரு பெரிய ஒரு பணக்காரனே வரலாம், இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம். இது ஒரு அதில் இப்போ உள்ள எங்கட பேரண்ட் காலம் வேறு, இப்போ உள்ள பேரண்ட்ஸ் காலம் வேறு.
ம்.
இப்போ உள்ள கன பேரண்ட்ஸ் தன்னை மகளை கொஞ்சம் கலராக இருந்தால் ஸ்டாம்ப் அடிச்சிருக்கணும், ஃபாரின் குவாலிட்டி, Export quality.
ம். வெளிநாட்டு மாப்பிள்ள, வெளிநாட்டுக்கு தான். ம்.
சரி, பைவே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி அந்த புள்ளைய அப்படியே வளர்க்குறது, ஃபாரின் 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 அவ நினச்சி கொண்டு போய் ஆறு வரும் வந்து கொத்தி கொண்டு போவான்னு.
சொல்லி சொல்லியே வழங்குது.
சரி,
இதோட சேர்த்து ஒரு கேள்வி ஒண்ணு கேட்கணும்னு ஆசைப்படுறேன். நான் இப்ப சாதாரணமா நான் சாதாரண ஒரு ஒரு குடிமகனா ஒரு பிசினஸ் ஒன்றை நான் தொடங்க போறேன்னு வைப்போம்.
ம்
யாழ்ப்பாணத்துல ஒரு பிசினஸ் ஒன்று தொடங்க போறேன். நீண்ட காலம் இந்த நீங்க ஒரு தொழிலதிபரா இருக்கிறீங்க, நீண்ட கால அனுபவம் இருக்கு. சாதாரணமா ஒரு ஆஹ் இந்த தொழில்ல ஒரு முயற்சியாளரா வரக்கூடியவர் என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும்? உங்களோட அனுபவத்துல இருந்து நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஓகே, தொழில் தொழில் முயற்சின்னு சொன்னால் இப்போ நீங்கள் என்ன என்னத்தில் நீங்கள் திறமையாக இருக்கிறீங்க.
ம்.
சரி, எது உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
ம்.
அம்மா சொல்கிறா, அப்பா சொல்கிறாங்க, நான் டாக்டர் ஆகணும், லோயர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அதுகள் எல்லாம் இப்போ நீங்கள் ஒரு டாக்டர் ஆகினா டாக்டராக தான் இருக்கலாம்.
ம்.
பிள்ளைன்ட்டு நான் சொல்லி யாரும் சர்வீஸ் டெடிக்கேஷன். ஆனால் நீங்கள் டாக்டர் ஆகி போட்டு காசு உழைக்கணும், பிஸ்னஸ் செய்யணும்டா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அல்ல நீங்கள் ஹாஸ்பிட்டலில் கட்டணும். ஹாஸ்பிட்டலில் கட்டுறோம்னா அதில் பெரிய மெ மெடிசின் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், சரியான ரிஸ்க் இருக்குது, லைஃபோட டீல் பண்ணுறேன்.
ம்.
அப்போ அவையிலெல்லாம் பிஸ்னஸ் மேலே போகிறது கஷ்டம்.
ம்.
நான் எந்த புள் நான் தோட்டத்துக்குள்ளே வேலை செய்யணும், எந்த புள்ளை அப்படி செய்யப்படாது, உண்ட நீ தோட்டத்தில் செய்தால் அந்த பிள்ளை வளர்த்து விட்டேன், அப்புறம் உண்ட பிள்ளை அதை செய்யப்படாது.
அந்த நேரத்தில் தோட்ட மார்க்கெட் இல்லை. நீங்கள் செய்யும்போது அதை எப்படி மார்க்கெட் பண்ணுற சந்தைப்படுத்த தெரியாது.
ம்.
நீங்கள் செய்கிறதுல கன காசு உழைக்க இயலாது. இப்போ அப்படி இல்லை. இப்போ மார்க்கெட் இருக்குது. வாழைப்பழம் செய்தீங்கன்னா மிடில் ஈஸ்டில் எடுக்கிறான், வாங்குறான்.
ம்.
தோடம்பழம் தேசி செய்தீங்கன்னா இல்லாடா மார்க்கெட் பண்ணலாம். அப்போ அதை மாடர்னாக தானே நாங்கள் செய்ய போகிறோம். இப்போ கார்பெண்டர் கார்பென்ட்ரின்னு சொன்னால் ஐயோ நான் தச்சு தொழில் செய்கிறேன், என்ற பிள்ளை அதை செய்யக்கூடாது, என்ற பிள்ளை அடே அது உண்ட தொழில், அதில் தான் நீ மேக் பண்ணலாம். அப்பா செய்கிறத நாங்கள் பார்த்து பார்த்து வளர்ந்துனாங்க. முட்டிங்களா இப்படியே இருப்பட்டு
நிறைய விஷயம் நிறைய விஷயங்கள் கதைச்சிட்டோம். நான் இப்ப கடைசியா ஒரு கேள்வி. இப்ப எங்களுடைய ஆட்கள் ஒரு தொழிலை தொடங்கிட்டு இல்லாட்டிக்கு தொழிலை தொடங்கணும்னு சொல்லி யோசிக்கிறார்கள், என்னென்ன மாதிரியான பிழைய வெடிவினம்? ஒரு விஷயம் தொடங்கி என்னென்ன பிழைய வெடியினம்?
தொழில் தொழிலை தொடங்க இன்னொன்று இது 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 நான் இப்போ சொல்ல போகிறது எக்கச்சக்கமான ஆக்களை எதிர்ப்பினம்.
அ, அ, அ.
சரி சரி எதிர்ப்பினம். அது முதலாவது எங்களுடைய ஆக்கள் ஒரு தொழிலை தொடங்கிக்கல, ஐயோ டியூஸ்டே செய்யக்கூடாது, தேர்ஸ்டே செய்யக்கூடாது, இன்ன நாளை வரக்கூடாது, இன்ன நாளை வரக்கூடாது, ஒன்றுமே பார்க்கக்கூடாது.
ம்.
நீங்கள் முதலாவது உங்களுக்கு என்ன வேலை என்றாலும் நீங்கள் உங்கள் தொடங்குற வேலை அவன் செய்கிறான் இவன் செய்கிறான் அவன் செய்கிறான் செய்ய வேண்டாம், போட்டித்தன்மை வேண்டாம்.
ம்.
நீங்கள் இதில் திறம், அந்த திறமை அதை இப்போ நீங்கள் கேமரா ஃபோன் எடுக்கிறடா கேமரா பற்றி படிக்கணும். கேமரா சும்மா அதை மட்டும் பாவிக்கிற இல்லை, கேமரா எப்படி செய்கிறான், என்னென்ன கேமரா இருக்குது, அந்த குவாலிட்டி என்ன, எல்லாத்தையும் படிக்கணும், எல்லாத்தையும் படிக்கணும். லைட்டிங் என்ன டைப் ஆஃப் லைட்டிங் இருக்குது. இப்போ ஒவ்வொரு விஷயத்துல நீங்கள் ஃபுல்லாக அதுக்குள்ளே போய் தான் செய்யணும். நான் சிவில் இன்ஜினியரிங் படித்தபடியே எனக்கு பில்டிங் கட்டுறது, பில்டிங்கோட சம்மந்தப்பட்ட விஷயம் முழுக்க தெரியும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அந்த ஃபீல்டிலே இருந்து கொண்டு வந்தேன்.
ம்.
சரி, அப்போ பாட்டு படிக்க விருப்பம் எல்லாம் விருப்பம். ஆனால் அதை சும்மா பார்ட் டைமாக தான் செய்யலாம்.
ம்.
அதை இன்னொரு பாட்டு படிக்கணும்னா நாங்கள் போட்டி விட்டு இருக்கிறது. ஏன்னா அவனுக்குன்ற ஒரு லைஃப் இருக்குது, நாங்களே இப்போ பொழுதுபோக்கத்தான் செய்யலாம்.
ம். ம்.
அப்போ என்னென்ன உங்களுக்கு திறமை இருக்கோ, ஃபார்மில் செய்ய போகிறீங்களோ அல்லது அந்த ஃபீல்டில் நில்லுங்க. அந்த ஃபீல்டில் நீங்கள் யார் சொன்னாலும் நெகட்டிவ் வேர்ட்ஸை கேளாதீங்க, மற்ற அந்த சாத்திர சமயங்களை பாராதீங்க. பேய் இருக்குது பிசாசு இருக்குதுன்றதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் வாழும் வரைக்கும் நேர்மையாக உண்மையாக வாழுங்க, மற்றவனை நோவடிக்காதீங்க. உங்களுக்கு சக்சஸ் என்ற தானே வரும். தோல்வி என்றது வெற்றின்ற படிக்கல். சரியா? நீங்க வெற்றி என்று எடுத்தா நீங்க மேலையில நிக்கிறீங்க, ஆனா படி இல்லை.
ம்.
சரியா? நீங்க விழுந்தீங்க ஏற இல்லாது, நீங்க படி கட்டே இல்லை, ஆனா சடன்லி வெற்றி டொப்பில வந்து நின்றுட்டீங்க.
ம். ம்.
ஏதோ ஒரு விதத்துல வெற்றி என்ன கிடைச்சிட்டு உங்களை வந்துட்டீங்க, ஆனா படிக்கட்டு இல்லை, விழாமல் போய்கொண்டே இருக்கும்.
ம்.
தச்சலா தடக்கி விழுந்துட ஏற இல்லாது. ஆனா தோல்வியில்ன்றது வெற்றின்ற படிக்கட்டு. நீங்க தோல்வி எடுத்தா தான் அனுபவம் வரும், தோல்வி எடுத்தா தான் ஒரு வெறித்தனம் வரும், தோல்வி இருந்தால் தான் நான் கட்ட அடுத்த முறை வெளில வேணுமென்ற ஒரு என்ற ஒரு மனத்திடம் வரும்.
அப்போ அதுக்கு தான் நான் சொல்கிறேன், அந்த புற விஷயங்களை பார்க்க வேண்டாம். நீங்கள் என்ன உங்களோட கொள்கையை நோக்க வச்சு கொண்டு போய்கொண்டே இருக்கும். சன சனம் சொல்லும், அதில் ஜெலசியில் சொல்லுங்கள், ஏதோ ஒரு நல்ல தாங்கள் படித்தாங்க எல்லாம் தெரிஞ்ச மாதிரியும் சொல்லி வேணும். தம்பி இது செய்யாது ஒன் டைம் உமக்கு உங்களுக்கு தெரிஞ்சேன்னா நீங்கள் அதை செய்யுங்களோ. ஒவ்வொரு படிப்படியாக நீங்கள் விழ அது ஒரு படி, அடுத்தது விழ இன்னொரு படி, அப்படி வந்து நீங்கள் டொப்பில் நின்றீங்கடா அப்புறம் நீங்கள் விழுந்தா முதலாவது படி அந்த தொப்படியெல்லாம் விழுவீங்க.
ம்.
ஏறுறது ஈஸி. அல்ல ரெண்டாவது படியில் இருந்தாலும் ஒரு மாதிரி தப்பு ஏறிடலாம். ஆனால் படியே இல்லாட்டி நீங்கள் ஏறவே முடியாது. சரிங்க. ஸோ கட்டாயம் அனுபவம் வேணும், தோக்க வேணும். நீங்கள் தோக்க தோக்கத்தக்கத்தான் வெல்ல வேணுமென்ற ஒரு வெறி வரும்.
ஃபைனலா கடைசியா ஒரு நிறைவான ஒரு விஷயத்தோட நாங்கள் நிறைய விஷயங்களை கதைச்சிட்டோம். ஆஹ் இன்றைக்கு உண்மையாவே உங்களோட என்ன சொல்றது வேலைப்படு மிக்க நேரத்தை நீண்ட நேரம் நாங்க கதைச்சிட்டோம். உண்மையாவே நான் கேட்டதே ஒரு சில கேள்விக்கு தான் கேட்டிருப்பேன். ஆனா நான் கேட்க நினைச்ச எல்லா விஷயத்தையும் நீங்களே நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. உண்மையாவே ஒரு சாதாரணமா ஒரு மனிதர் ஆஹ் ஒரு கையில ஒரு ரூபாய் இல்லாம இலங்கையிலிருந்து எங்கட நாட்டில இருந்து வெளிநாடு போனவர். அது வெளிநாட்டுல உழைச்சிட்டு அங்கேயே இருந்திருக்கலாம். ஆனா எங்கட நாட்டுல இருக்கக்கூடிய மக்களுக்கு அதுக்குரிய சந்தர்ப்பத்தை கொடுக்கணும், எங்களுடைய நாட்டுல அந்த ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தணும் என்ற அந்த நோக்கத்தோடு வந்து இப்ப நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்திருக்கிறீங்க. உண்மையாவே எங்களுக்கு தெரியாது, டில்கோ ஹோட்டல் போஸ்ன்னு சொன்னா அவர் கார்ல வருவார், ரூம்ல இருப்பார், அது மட்டும்தான் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனா ஒருவருடைய உழைப்புக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயங்களை நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கொண்டோம். மிக்க நன்றி சார். ஆஹ் இந்த நிகழ்வுல முதல் முதல்ல நீங்க எங்களோட கலந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி. இந்த நேரத்தை ஒதுக்கிறதுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி.
எனக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் தந்ததுக்கு, அதாவது நாங்கள் உழவு வாழ்க்கையில் அனுபவத்திற்கு அனுபவம் எடுத்திருக்கிறோம். ஆனால் இந்த அனுபவத்தை எங்களோட மக்களுக்கு பகிர்ந்து கொள்ளணும். நாங்கள் ஒரு வெற்றி அடைகிறோம் என்று சொன்னால் அதுக்கு பின்னால் எவ்வளவு எவ்வளவு தடைகள் இருக்கும், அது எல்லாத்தையும் தாண்டி வர வேணுமென்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு நீங்கள் சந்தர்ப்பம் தந்ததுக்கு உங்களுக்கு நன்றி.
மிக்க நன்றி.
வணக்கம்.
இன்னும் ஒரு அழகான பாட்காஸ்ட்ல சந்திக்கிறோம். அது வரைக்கும் விடைபெறுகிறோம். பாய். நன்றி.